Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி mashroom pepper masala ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நீங்கள் வந்து தட்டிட்டு வேணாலும் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இஞ்சும் பூண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய ஆனியனை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நம்ம இதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் நமக்கு பெப்பர் மசாலா வந்து நல்லா சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு குக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு mashroom எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாக வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா mashroom பீசஸையும் நம்ம ஆனியனோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா தண்ணி விட்டு வேகும், அதனால் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நல்லா ஒரு வதங்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஃப்ரெஷ்ஷாக மசாலா சேர்த்து நம்ம இந்த பெப்பர் மசாலா பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், mashroom நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க இந்த பெப்பர் பவுடரை சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் வந்து ரொம்ப பொடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு இந்த காரத்துக்கு பெப்பரோட காரம் மட்டும்தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தான் பெப்பர் சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து நார்மலான காரமாக இருக்கும். நீங்கள் ஜாஸ்தி காரம் வேணும்னா ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் ஜாஸ்தியாகவே இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது நல்லா வதக்கி விட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு வேக விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், மஷ்ரூமில் நல்லா தண்ணி விட்டு சூப்பராக வதங்கி வந்திருக்கு. ஆனியன் கூட சேர்ந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட mashroom pepper masala சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இதுக்கு கடைசியாக நம்ம கார்னிஷிங்காக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான ம mashroom pepper fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான இந்த mashroom pepper fry வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்பவே சுலபமாக கொஞ்ச நேரத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.